வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் அதிரடியான புதிய முடிவு, வருகின்ற தேர்தலில் வெற்றி உறுதி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழக அரசியலில் அனைத்து விதமான கட்சிகளும் தீவிரமான அரசியலை கையில் எடுத்து களப்பணிகளை தேர்தலுக்காக ஆற்றி வரும் நிலைமையில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகமும் தற்பொழுது அதில் தீவிரமாக இறங்கி அதை அரசியல் வேலைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம். நேற்றைய தினம் தற்பொழுது தமிழகத்தை அடுத்த புதுச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு பொது மக்களை சந்திக்கும் கூட்டத்தை நடத்தி அதில் பரப்புரைகள் அடுத்தடுத்து என்று தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக தவெக மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு மக்களை சந்தித்த கூட்டமாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது புதுச்சேரியில், அதாவது விஜய் அவர்கள் வந்து போன கரூர் சம்பவத்தில் வந்து அவர் லேட்டாக புறப்பட்டார், அதனால தான் அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னு வந்து குற்றச்சாட்டு வச்சதுனால இப்போ வரக்கூடிய அடுத்தடுத்த நிகழ்வுகளில் முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா சென்று கொண்டிருக்கிறார். அந்த இடத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து செல்லணும் அப்படின்றத திட்டமிட்டு சென்று கொண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் விதத்தில் புதுச்சேரியில் விஜய் மக்கள் சந்திப்பில் பாஸ் இல்லாதவர்களை உள்ளே அனுமதிக்க புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட தவெக நிர்வாகிகள் போலீசிடம் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக பாஸ் கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உள்ள அனுமதி இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கரூர் துயரத்திற்கு பிறகு புதுச்சேரியில் மக்கள் சந்திப்பை நடத்தி வரும் விஜய் அங்கு சூழ்ந்துள்ள தவெக தொண்டர்களிடையே உரையும் ஆற்றி வருகிறார். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து புதுச்சேரி உப்பளம் துறைமுகம் அருகே நடைபெற்று வரும் இக்கூட்டத்திற்கு காலை முதலே ஏராளமான தொண்டர்கள் குவிந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையில் புதுச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுகிறது. அதிலும் வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் வந்து பார்த்திங்கன்னா தவெக மீது மறைமுக அரசியல் பழிவாங்கலை விட்டுவிட்டு தேர்தலில் நேரடியாக மோத சிஎம் ஸ்டாலினுக்கு தில் இருக்கிறதா என ஒரு பக்கம் தவெக நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா சவாலும் விடுத்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தமிழகம் போலவே புதுச்சேரியிலும் நல்லதோர் மாற்றமும் வருமா என மக்கள் ஆர்வமுடன் காத்திருப்பதாக கூறினார். அத்துடன் புதுச்சேரியில் தவெகவின் ஆட்சி விரைவில் மலரும் எனவும் சூளுரையும் உரைத்திருக்கிறார். மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அதாவது தமிழகத்தில் எல்லா வகையிலும் தவெக பரப்புரைக்கு சிக்கல் ஏற்படுத்துகின்றனர் என புஸ்ஸி ஆனந்த் குற்றம் சாட்டியுள்ளார். விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பேசிய அவர், மற்ற கட்சிகள் புதுச்சேரியில் இவ்வளவு கூட்டத்தை கூட்டுவதற்கு 6 மாதங்கள் முன்பே சிலவற்றை கொடுத்து உழைக்க வேண்டும் என கூறினார். தற்பொழுது தளபதி விஜய் குடும்பமாகவே தொண்டர்கள் திரளாக வந்துள்ளதாக கூறி நெகிழ்ந்தும் இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து விஜய் அவர்களும் வந்து பேசுகையில் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது விஜய் அவர்கள் கூறுகையில், மாற்று கட்சி கூட்டத்திற்கு எப்படி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதனை பிஎம், அதாவது பாண்டிச்சேரி சிஎம் அவர்கள் வந்து நம்மளுடைய அதாவது சிஎம் ரங்கசாமியிடம் தமிழக சிஎம் ஸ்டாலின் பாடம் கற்க வேண்டும் எனவும் விஜய் அவர்கள் கூறியிருக்கிறார். தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் தவெக போட்டியிடும் என விஜய் அவர்கள் அறிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரசுடன் தவெக கூட்டணி அமைக்க உள்ளதாக பேச்சு எழுந்துள்ளது. அதற்கு அச்சாரமாக கூட்டத்தில் பலரும் ரங்கசாமி விஜய் சேர்ந்திருக்கும் போட்டோவை வைத்திருந்தனர். அதற்கும் தவெக வரவேற்பு தந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் புதுச்சேரி குறித்து நிறைய விதமான கருத்துக்களையும் வந்து கூறியிருக்கிறார். மத்திய அரசு எதிர்ப்பு தெரிவித்ததே விஜய் தனது பரப்புரையை தொடங்கியிருக்கிறார். மத்திய அரசுக்கு இது இருப்பது போல் தமிழகம் தனி மாநிலம், புதுச்சேரி யூனியன் பிரதேசம் என்ற வேறுபாடு தனக்கு கிடையாது என விஜய் கூறியுள்ளார். மக்கள் சந்திப்பில் பேசிய அவர், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கோரி 16வது முறையாக தீர்மானம் அனுப்பியும் மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை எனவும் அவர் விமர்சித்துள்ளார். கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு முதல் முறையாக விஜய் மக்களை சந்திப்பு புதுவையில் நடந்து வருகிறது. திருச்சி, அரியலூர், நாகை, நாமக்கல் நடத்த மக்கள் சந்திப்பின் ரோட் ஷோ நடந்தனர். ஆனால் புதுவையில் இதுபோன்ற நிகழ்வு எதுவும் நடக்கவில்லை. சென்னையில் இருந்து புதுச்சேரி உம்பளம் வரை ஆரவாரமும் இன்றி காரிலேயே பயணித்த விஜய் பிரச்சார வாகனத்தில் பேரணியாக செல்வதை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டார் என்று கூறப்படுகிறது. இதனால் தற்பொழுது புதுச்சேரியில் நடந்த அந்த ஒரு நிகழ்வில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அஜித் இணைந்த பேனர் வந்து வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரவேற்பு தெரிவித்து பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதரவையும் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சாதனை கொள்ளலாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.